Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs cook book. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சம்மர் ஸ்பெஷல் ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் டைரி மில்க், அதுக்கப்புறம் custard பவுடர் வச்சு செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக, இன்னோவேட்டிவாக, க்ரியேட்டிவாக இருக்க போது வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக நம்ம custard பவுடர் வச்சு ரெசிபிஸ் பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு பத்து ரூபாய் மதிப்புள்ள மினி பைட் ஐஸ்கிரீம் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு சின்ன பவுலில் இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுடலாம். இதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவைப்படுறது நட்ஸு. இதையும் பார்த்தீங்கன்னா நான் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பாதாம், முந்திரி, திராட்சை. இதை ஒரு பக்கம் சைடில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு இப்போ custard புட்டிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், அரை லிட்டர் பாலை நான் இந்த மாதிரி பாயில் பண்ணிவிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா custard பவுடர் எடுத்துகிட்டு அதில் பால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த பாயில் பண்ணுற பாலில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடும் போது பாருங்கள் இந்த மாதிரி நல்லா திக்காக வரும். நான் வந்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு custard பவுடர் எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஆற விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக கிடைக்கும். அதை வந்துட்டு நம்ம ரெடி பண்ண நட்ஸில் போட்டுட்டு அதுக்கு மேலே மறுபடியும் நட்ஸ் போட்டு இந்த மாதிரி சர்வ் பண்ணிங்கன்னா சம்மருக்கு ரொம்ப கூலாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இது போல் உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மிஸ் பண்ணாதீங்க. இப்போ வாங்க அடுத்த custard ரெசிபிக்கு போயிடலாம். இதை வந்துட்டு நான் பட்டர்ஸ்காட்ச் custard பவுடர் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம முதல்ல பார்த்த ஸ்டெப்ஸே தான். அதே மாதிரி இதை ரெடி பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம இதை வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். இதுக்காக நான் எடுத்துக்கிறது வந்துட்டு மிக்சட் ஃப்ரூட்ஸ். உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதை வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு பவுலில் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண custard புட்டிங்கை இந்த மாதிரி சர்வ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே மறுபடியும் நட்ஸ் போட்டுட்டிங்க அப்படின்னா இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இது போல் ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு அடுத்ததாக நம்ம டைரி மில்க் யூஸ் பண்ணி ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். இங்கே வந்துட்டு நான் பத்து ரூபாய் டைரி மில்க் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு நம்ம மெல்ட் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு டம்ளரில் நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு இதை வந்துட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டிங்கன்னா இது சூப்பராக மெல்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு ஒரு பக்கமாக நல்லா தள்ளி விட்டுடலாம். நம்ம கை வச்சே தள்ளி விடும்போது நல்லாவே வரும். அதுக்கப்புறம் சிசர்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி மெல்ட் ஆகிருக்குன்னு. அடுத்ததாக நான் மோல்டு எடுத்து வச்சுருக்கேன். இல்லாட்டி நீங்கள் டம்ளரில் கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு மில்க் ஷேக் ஆட் பண்ண போகிறேன் இதில். இல்லாட்டி ஜஸ்ட் பால் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச மில்க் ஷேக் இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது அது ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாவே இருக்கும். அதுக்காக தான் நான் வந்துட்டு மில்க் ஷேக் ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதோட பேக் சைடில் இந்த மாதிரி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், இதோட லிட்டு வச்சு இந்த மாதிரி மூடிட்டோன்னா அவ்வளோதான். இதை வந்துட்டு நம்ம ஃப்ரீசரில் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வச்சு எடுக்கும்போது instant dairy milk ice cream ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக சாஃப்டாக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரமாக ஐஸ்கிரீம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்த டைரி மில்க் ரெசிபிக்கு போயிடலாம் வாங்க.
ஒரு திக் சாஸ்பேன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஃபிஃப்டி கிராம்ஸ், அதாவது ஐம்பது கிராம் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா, இல்லாட்டி வந்துட்டு கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் நான் வந்துட்டு டைரி மில்க் யூஸ் பண்ணுறேன். இது வந்துட்டு ஃபார்ட்டி ருபீஸ்க்கான டைரி மில்கை எடுத்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கணும். அடுத்ததான் நான் வந்துட்டு அரை லிட்டர் ஃபுல் க்ரீம் மில்க் சேர்க்குறேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல் க்ரீம் மில்க் சேர்க்கும் போது ஐஸ்கிரீம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி நம்ம இந்த மாதிரி பக்கத்துலேயே இருந்து கிளறி விடும்போது ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கு திக்காயிடும். இதில் நம்ம மைதா சேர்த்தனால இது ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லாவே திக்காயிருச்சு. நல்ல போரிங் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு போதும். இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சு இதை நல்லா ஆற விட்டுறணும். ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இதை ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் கட்டிகள் எதுவும் இருக்காது. இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்துட்டு ஐஸ்கிரீம் மோல்டு எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ண மிக்சரை த்ரீ ஃபோர்த் அளவு ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபில்லப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா க்ளோஸ் பண்ணிடலாம். இது செஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதை ஹோல் நைட் இல்லாட்டி ஒரு எயிட் ஹவர்ஸ் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இந்த மாதிரி தண்ணியில் வச்சு எடுத்தால் ரொம்ப சூப்பராக சாக்லேட் ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். ஒரு தடவை இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி உங்கள் வீட்டு குட்டீஸ் கண்டிப்பாக இதை கேட்பாங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வீட்டில் ஐஸ்கிரீம் மோல்டு இல்லை அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி டம்ளர் யூஸ் பண்ணியும் ரொம்ப சூப்பரான சாக்லேட் ஐஸ்கிரீம் ரெடி பண்ணலாம். இல்லை இதை குல்ஃபி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது டம்ளர் குல்ஃபி அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நம்ம இதையும் ஃபியூ செகண்ட்ஸ் தண்ணியில் வச்சு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாகவே வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணணும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், சாக்லேட் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சாக்லேட் பார்ட்டை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சம்மருக்கு மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியாக ரொம்பவே ஒரு சிம்பிளான instant ஐஸ்கிரீம் இல்லாட்டி குல்ஃபி அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச மில்க் ஷேக் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மோல்டு இல்லாட்டி டம்ளரில் ஊற்றி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா இதுவும் பாருங்கள் ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மருக்கு இப்போ நம்ம பண்ண மாதிரி ஐஸ்கிரீம்ஸை ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே கூலிங்காக இருக்கும். சம்மரையும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்போ நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.